இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னார் அப்பர். இப்போ என் கடன் மணி செய்து பைசா பைசான்னு அலைகிறான்னு. என்ன சம்பளம் கொடுப்ப, நீ என்ன வேலை பார்த்த, அதை காணும். ஐயா ஓதுவா மூர்த்திகளெல்லாம் வந்து உயர்வாக சொல்கிறாங்க. நாங்கள் ஓதுவா மூர்த்திகளுக்கு மற்ற மடங்கெல்லாம் மூவாயிரம் தான், தலகள் என்ன கூட கொடுக்க மாட்டாங்க. இருபத்தையாயிரம் கொடுக்குறேன் ஐயா. பதினஞ்சு நாள் லீவ் போட்டு போயிடுறது, அங்கிட்டு ஓடுறது இங்கிட்டு ஓடுறது, பணி செய்ய மறுக்கிறார்கள். நான் என்னையா செய்ய, தேவார பாடத்தை வச்சிருக்கேன், அது பாடமே நடத்தல, ஓடிடுறது. என்ன செய்ய, நீங்கள் தான் ஒரு ஓதுவாரம் கொடுங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, பணி செய்ய மறுக்கிறார்கள், மணியிலேயே இருக்கிறார்கள். திருமுறை யார் கடைப்பிடிக்கிறாங்க? கிறிஸ்துவர்களை பாருங்கள், கடைப்பிடிக்கிறார்கள். முகமதியர்கள் கடைப்பிடிக்கிறார்கள். ஐயா சொன்னாங்க, ஒரு ஒரு நெறிய மனம்னாங்க. எவன்கிட்ட இருக்கியா? காலையில கோயிலுக்கு போன போன என்ன சாமி தருவாருங்கிறான். ஒருத்தன்கிட்ட கேட்டான், சாமி தீட்சை பண்ணா என்ன கிடைக்குங்கிறான். நல்ல மனைவி கிடைக்குமா? உலகத்திலே உளறானுங்க. எனக்கு பியூட்டிஃபுல் ஒய்ஃப் கிடைக்குமா? பேங்க்ல போன நிறைய பணம் கிடைக்குமா? இதுதான் விளங்குகிறார்களே ஒழிய தந்தையார் தாயார் தாரம் யார் வந்தவாறு எவ்வாறு போவார் அவ்வாறு சிறுவிறகால் தீமூட்டி செல்லான் எப்பன்ட்டார். நான் ஒரே வழியில முடிச்சிடுறது. என்ன சொல்லுவேன்னா, சாமி தீட்சை பெறணும், நானே வாங்கிக்கிறேன்பான். நீயே தீட்சை பெற்றா அது வந்து கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ். ஒரு குருவை அன்றி நீ வாங்கினீன் என்றால் அது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிச்சதா அர்த்தம். நீ எங்கே படிச்சிருக்க? அப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டி போ, கைலாயத்து போ, உனக்கு உடனே எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் உடனே வேலை போட்டு கொடுத்துருவான். அது போல் குருவை அன்றி நீ பேசாமல் நீயே படிச்சுக்கிட்டு போனேன்னா கைலாயத்தில் இடம் கிடைக்காது. உன் குரு யாருன்னு கேட்பாங்க. கூணா இருள் ரூணா நீக்கம், அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை அறிந்து குரு அருள். குருஞான சம்பந்தர் வாக்கு ஒரு கோடி ஆகமங்கள் எல்லாம் போதி உணர்ந்தும் பெருகுதவம் சித்தியெல்லாம் பெற்றும் குருவர்களால் வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தர்க்கு சித்த சரணமாம் தினம். நம்ம தமிழ்நாடு தான் இதெல்லாம் சொற்க அருமையான ஒரு சொற்றொடை ஐயா. இதை மாதிரி விளக்க உரை யாரும் கொடுக்க முடியாது. சைவத்துக்கு ஒரு தூண் போன்றவர் இந்த திருமுறையை நன்கு விளக்கிறார். பவானியில சிவனடியார் திருக்கூட்டத்தை அமைத்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் விழா நடத்தி நான் போயிருந்தேன். எனக்கு அறுபது வயசு ஆகும் பொழுது யாரை வச்சு செய்யணுங்கிற ஐயாவை தான் தேர்ந்தெடுத்தேன். நம்ம காஞ்சிபுரத்தில் பாஞ்சி வந்தார். அருமையாக எனக்கு யாகமெல்லாம் நடத்தி எனக்கு செஞ்சு வச்சார். இவர் செஞ்சு வச்சதுதான் அதிர்ஷ்டம், நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். இவர் செஞ்சு வச்சு ஒன்பது ஆண்டுகள் தூக்கி நான் டெய்லி போய் ஏலவார் உழலி வணங்கிக்கிட்டு இருந்தேன். ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு கொண்டாந்து இங்கே கொண்டு கொண்டாந்து விட்டுட்டாங்க. இவர் கைராசிக்காரர் விட்டுறாதே என்னை சொல்லி இன்றைய திருநாள் இங்கே என்னன்னு கேட்டேன்னா, ஈட்டிங்க்கு நிறைய பேர் வர்றாங்க, மீட்டிங்க்கு ஆப்சண்ட்.
இவ்வளோ அருமையா இதெல்லாம் கேட்கணும் ஐயா. எங்க போய் கேட்கலாம்? ஈட்டிங் கிடைக்குதா? சாப்பாடு இருக்கா? இதுதான் கேட்கலாம். செவியிற் சுவையுணர்வார் வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினீன். வாயே வாழ்த்து கண்டாயினார் அப்பர். இவன் வாயே தள்ளு கண்டாய். அப்ப இவர் வள்ளலார், அதான் வள்ளலார், நம்மளாம் தள்ளலாரா இருக்கும். இந்த மடம் இருநூத்தி எண்பத்தெட்டாவது சன்னிதானம் வள்ளலாருக்கு தீட்சை கொடுத்த மடம், திருமுருக கிருபானந்த வாரியாருக்கு தீட்சை கொடுத்த மடம். இப்பேற்பட்ட மடம் மருது பாண்டியர் இந்த மடத்து திருஞான சம்பந்தர் மேல மிகுந்த ஈடுபாடு. இன்னைக்கு மருது பாண்டியர் விருது ஐயாவுக்கு போன வருஷம் ஏன் கொடுத்தேன்னு இவருக்கு, இவர் சைவத்தில் முறைப்புடையவர். இன்னைக்கு என்ன சொன்னார் பார்த்தீங்களா? ஒரு போடு சிலவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இன்னைக்கு நான் இந்த கோயிலுக்கு போனேன், நாளைக்கு நான் அங்கே வேளாங்கண்ணிக்கு போவேன், நாளை கழித்து நாகூர் ஆண்டவரை போவேன். ஐயா ஒரு ஒரே மனதாக இருக்கும்னு அழகா சொன்னார். இதை சொன்னால் எவனுக்கு நம்மளை பிடிக்க மாட்டேங்குது. அதான் மாணிக்கவாசகர் கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகளினும் நல்லேன் எனது அடியோரோடெல்லாம் நரகம் புகினுட்டார்யா. நம்ம தமிழ் வேதம் அப்படி சொல்லுது. அதில் உரைப்பா ஐயா சொன்னார்கள். என்ற இதனை மருது பாண்டியர் விருதுங்க. மருது பாண்டியரை போற சைவத்திலே சிவபெருமான் மீது ஈடுபாடு உடையவர்கள் ஐயா மாதிரி ஈடுபாடு இருந்தார்கள். அவர்கள் காளையார் நேற்றைய தினம் இந்த தேரோட்டம் நடந்திருக்கு. காளையார் கோயில் இறைவனுக்கு தேர் செய்தார்கள். தேர் செய்த பொழுது அவர் இந்த கோயிலை அவர்கள் கப்பம் கட்ட மறுத்தார்கள். வெள்ளைக்காரனுக்கு நாயே அடிமையா இருக்கணும், சிவபெருமானுக்கு தான் அடிமைன்னார். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் சொன்னது மாதிரி அன்றைய தினம் மருது பாண்டியர்கள் சிவபெருமானுக்கு தான் அடிமைன்னார். உனக்கு கப்பம் கட்ட முடியாதுன்ட்டார். நாளை காலை மருது பாண்டியர்கள் சரணாகதி அடையாவிடில் காளையார் கோயிலுடைய ராஜகோபுரம் இடிக்கப்படும் அறிவிச்சாங்க. உடனே நம்ம முன்னால நம்ம கோயில் அடிக்கிறதா என்ன சொல்லி சரணாகதி அடை, உன்னுடைய கடைசி விருப்பம் என்ற என்னன்னு கேட்டப்படி நான் கோயிலுக்கிட்ட தான் எனக்கு தூக்கு பண்ணணும்னாரு. இன்றைய தினம் மருது பாண்டியரோட விழா ஐப்பசி மாதம் நடக்கும். நேராக அவர் தூக்கில் போட்ட திருப்பத்தூருக்கு போவேன். அந்த இதுவரை அது எனக்கு தெரியவே தெரியாது, இப்போ தான் எனக்கு தெரியுது. அதை முடிச்சுட்டு காளையார் கோயிலுக்கு போய் அந்த சுவாமியை கும்பிட்டு அவருடைய சமாதிக்கு போயிட்டு தான் தலையை அங்கு வைத்து புதைத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட மருது பாண்டியர்கள் இந்த மடத்து சிஷியர் திருஞான சம்பந்தருக்கு வெள்ளி தேர் செய்து கொடுத்திருக்கிறார்கள். குருபூஜை அன்னைக்கு இந்த தேரில் ஞானசம்பந்தர் வருவார். அப்பேற்பட்ட மருது பாண்டியர்கள் பாருங்க, அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா கோயிலுக்கு தான் செஞ்சிருக்காங்க. இந்த மருது பாண்டியர்கள் வந்து தன்னுடைய ஆசாரியை வர கூப்பிட்டு, ஆசாரி எப்படி இருந்திருக்காருன்னு குப்பமுத்து ஆசாரியை கூப்பிட்டு, இதெல்லாம் வரலாறு, சரித்திர வரலாறு, இதெல்லாம் பாடத்திட்டத்தில் கிடையாது. குப்பமுத்து ஆசாரியை கூப்பிட்டு நம்ம சாமிக்கு ஒரு தேர் செய்யினாங்க. தேர் செய்தாயிட்டு வெள்ளோட்டம் விடணும். வெள்ளோட்டம் விடுறாங்க. விடு விடுற வெள்ளோட்டத்துக்கு முன்னால் ராஜா முதல்ல தேர் செய்யும் போதே அவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வச்சுட்டார். தேர் செஞ்சால் இன்னைக்கு நான் என்ன கேட்டாலும் தரணும்னார். நீ என்ன கேட்டாலும் தரேன்னார். ராஜாட்ட போய் பெரிய மருதுகிட்ட போய் கேட்டார், இன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் உங்களை பதவியை கொடுன்னார். கொடுப்பானுங்களா? நல்லா கொடுப்பாங்க. இப்போ கொடுப்பாங்களா? ஒரு ஒரு கவுன்சிலர் பதவியை விட மாட்டேங்கிறானுங்களா?
சரி தந்தேன்னாரு. தலைக்கு தலைப்பாலாம் சுட்டினாங்க. வேலை கொடுத்து நாலு வடம். இப்பொழுதும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த ராமநாதபுரம் என்னமோ இவர் வந்திருக்காரு, அது நம்ம தேவரையா மீடியா வந்திருக்காரு, அவரை பாராட்டுறேங்க. நான் சொன்ன உடனே பசுமுல்ல சொன்னவொடனே வந்திருக்காரு. அப்போ அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேர் கல்லல்ல ஒரு பெரிய தேர் இருக்குது. தேர் எடுக்குன்னா நாட்டாமைன்னு இருப்பாங்க. இப்போ வெறும் ஆமையாக இருக்குது. அந்த நாட்டாமை என்ன பண்ணுவாங்க, அந்த தேர் மேலே ஏறி துண்டை விசிறுவாங்க. ஆக இவர் மரு மருதுபாண்டி அந்த குப்பமுத்தாச்சாரிக்கு தலையில எல்லாம் தலப்பா கட்டி அந்த வடத்து மேலே ஏறி அந்த துண்டை விசிறினாங்க. தேர் நடந்து நகர்ந்துச்சு. அந்த காளையார் கோயில் தேர் இந்த சன்னதியிலேருந்து நகர்ந்து சிவகங்கை ரோட்டில் ஏறிச்சோ இல்லையோ டக்குன்னு சத்தம் கட்டுச்சான். அந்த தேருடைய பைதாவானது அந்த குப்பமுத்தாச்சாரி கழுத்தில் ஏறி டம்முன்னு நின்றுச்சான். பெரிய மருது ஓடியாந்து அவர் கா மடியில கிடத்தி என்னப்பா நடந்தது? அப்போ அவர் சொன்னாராம் குப்பமுத்தாச்சாரி, இந்த தேரானது செய்கின்ற பொழுது அந்த தேனுடைய முகத்தில் முகப்பில் இந்த அந்த சில தேர் மேலே பிள்ளையார் ஒன்று இருந்துச்சு, அது கொம்பு ஒடிஞ்சிருச்சு. நான் உடனே சாமுத்திரியாலயப்படி பார்த்தேன், இந்த தேர் ஓடினா இந்த ஊர் மன்னருக்கு உயிருக்கு ஆபத்து, அதனால நம்ம மன்னர் இன்னும் நிறைய நாள் இருந்தால் இந்த சிவபெருமானுக்கு நிறைய தெரிவாருன்னுட்டு தன் உயிரை கொடுத்து காப்பாற்ற. இப்பன்னா போனா போகுதுப்பா, தான் உயிரை நம்ம குடும்பம் நல்லா இருந்தால் போகிறோம் அப்படி நினைப்பார். இது மாதிரி ஒரு மருது பாண்டியர்கள் நம்ம நாட்டில் இந்த அந்த தேசிய தலைவர்களெல்லாம் நம்ம மறந்து விட்டோம். யாரெல்லாம தலையெடுத்தவெல்லாம் தலைவனாக இருக்கான். இப்போ இது மாதிரி சிவனடியார்களையும் போற்றணும். அதை விதமாக இந்த மருது பாண்டியருக்கு ஒரு ஒரு விருது வச்சு எப்படி அதுக்கு மாதிரி இந்த ரெண்டு வழக்கறிஞருக்கு அவங்கெல்லாம் கோயிலை பாதுகாத்திருக்காங்க. கோயிலுக்காக உண்ணாவிரதம் இருக்கு. என்னைய கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கோயிலில் அது அறநிலைய துறை கோயில். அந்த கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்த இது இடிஞ்சு வந்து கிடந்துச்சு. பல வருஷமாக இருந்து நிறைய பிள்ளைகள் விழுந்துருச்சு. அப்படின்னு நம்முடைய வழக்கறிஞர் வந்து என்னிட்ட வந்து வாங்க உண்ணாவிரதம் இருப்பேன்னு. இது நடந்தது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் வடசேரியில் நடந்துச்சு. நான் போய் உண்ணாவிரதம் அப்புறம் கட்டினானுங்கன்னு வைங்க. இப்போ அந்த நிலை அந்த உரைப்பு வர வேண்டும். நந்தியம்பெருமான் மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும். சைவத்தை ஒருத்தை இழிவுபடுத்துறான்னா அந்த கொதித்து எழணும். அந்த உரைப்பு நம்ம ஐயாக்கு இருக்கு. அது சிவனடியார் திருக்கூட்டம் வச்சுக்கணும். அது மாதிரி வள்ளலாருக்கு இன்றைய தினம் ஒரு விருது கொடுக்குறேன். நம்மளாம் தள்ளலாராக இருக்கிறோம், வருகின்றவர்களெல்லாம் வள்ளலாராக மாறும். வள்ளலார் வந்து இந்த இருநூத்தி எண்பத்தெட்டாவது சன்னியானத்தில் எந்த மடத்திலையும் வள்ளலாரை ஏற்றுக்கொண்டதில்லை, இந்த மடம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர் என்ன பண்ணாரோ, ஒரு நாள் வள்ளலார் அருள்பா பாடிட்டு இறைவனுடைய கருணையை சொல்லி கொண்டிருந்தாராம். அப்புறம் நெய்வேலி பையில இருந்து காடாம்புலியூர்னு ஒரு ஊருக்கு இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம். அந்த காடாம்புலியூர்லேருந்து வடலூருக்கு எப்பொழுதும் ஒரு தாசில்தார் வருவாராம், நம்ம சாமி பேச்சை கேட்கணும்னு. ஒரு நாள் அப்போல்லாம் சூட்டி என்னமோ சூட்டிங்கிறாங்க, அந்த சூட்டி கிடையாது, ஹீரோ ஹோண்டா கிடையாது, கும் கம்பர் கிடையாது, அப்புறம் நீ யமகா கிடையாது. அந்த வண்டி ரெட்டை மாட்டு வண்டி வேகமாக செலுத்தி வந்தாராம். வந்தவொடனே எப்பொழுதும் நம்முடைய வள்ளலார் உட்கார்ந்து உபதேசம் பண்ணிக்கின்ற வள்ளலார் ஆளை காணோம். சீடரெல்லாம் எங்கே நம்ம ஆளை காணோன்னு உடனே போனாராம். அப்போ வேகமாக ஓட்டிட்டு வந்ததுனால நொப்பு நுரையுமா தள்ளி அந்த மாடு நின்றுட்டு இருந்தான். மாட்டை வந்து தள்ளி கொடுத்து அந்த தண்ணி காட்டினான். எப்பேற்பட்ட மனிதன்! வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன்கிறது நம்ம ஆன்மீகம் தான் சொல்லுது. இவன் என்ன பண்றான்? ரஷ்யாவை பாருன்னுக்கிறான், அமெரிக்காவை பார், நீ ஜப்பானை பார், இங்க பாரப்பா உன் வீட்டு பக்கத்துல நான் வடலூர்ல. நம்முடைய வள்ளலார் வாடிய பயிரை கண்டெல்லாம் பார். அப்பர் சாமி எண்பத்தோரு வயசு வரை வாழ்ந்தார். பெரிய மகான். பல்லவ மன்னன் அழைத்த பொழுது நாமார்க்கும் குடியன் அழைச்சவனும் ஓடிடுறது, அவன் காலில் போய் விழுந்துடுறது. அந்த உரைப்பு எல்லாருக்கும் வேணும் என இந்த நிகழ்ச்சியில நம்ம நமக்காக ஐயா வந்து நல்ல அரிய கருத்துக்களை சொன்னார்கள். நீங்களெல்லாம் அங்கே ஐந்து நாட்கள் இதெல்லாம் குடிச்சு வைக்கணும். ஐந்து நாட்கள் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கு. நாளைய தினமும் நடக்கிறது. நாளைக்கு கிருபானந்த வாரியார், நாளைக்கு தானையா? நாளைக்கு கிருபானந்த வாரியார் விருது. கிருபானந்த வாரியார் இந்த மடத்து சீடர். இப்படியெல்லாம் இந்த மடமானது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாகுது இந்த மடம் தோன்றி. சேக்கிழார் சுவாமிகள் சொல்லும்போது ஒரு மடத்தில் தங்கினார்னு சொல்லியிருக்கார். அந்த மடம் தான் இந்த மடம். ஒரு மடம் இந்த தெருமடம். இந்த பக்கம் போகும்போது வேணா ஒரு கும்பிடு போடுங்க, உங்களுக்கு என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமேன்னார். அதனால அப்பேற்பட்ட இந்த திருமடம் ஐயா மெய்கண்டாரை பற்றி சொன்னார். மெய்கண்டார் பிறப்பதற்கே காரணம் திருஞான சம்பந்தர் தேவாரம் தான். திருக்கைலாய பரம்பரை எல்லா ஆதீனமும் போட்டுக்கிறாங்க. அதுக்கு அந்த போர்டு கொடுத்தது இந்த ஆதீனம் தான். அதுக்கு திருஞான சம்பந்தர் தேர் தேவாரம் தான் காரணம். பேழையா பிரிவையும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயனவே வரம்பருவர் ஐயுற வேண்டா என்னும் வேயனதோடு உமை பங்கன் விண்காட்டு முக்குள நீர் தோய்வினையாம் அவதமே தோயாபம் தீவினி. இந்த பாட்டு இல்லை, எந்த ஆதீனமும் இல்லை. அதுக்கு முதல் காரணம் இந்த மதுரை ஆதீனம் தான். அதுக்கு திருஞான சம்பந்தர் தேவாரம் தான். அதான் துறை விளங்கன்னு அடிச்சார் ஒரு அடி. அருமையான சரிய கிரிய யோ இது மாதிரி விளக்குறதுக்கு ஒரு ஆள் இந்த நாட்டில் கிடையாது. சைவ சித்தாந்தம்னா நாங்களாம் பயந்து கிடந்தோம். சைவ சித்தாந்தமா, அது ஏதோ கோபுரா, அது ஏதோ பாம்பு. நல்லா பாருங்க எவ்வளோ அருமையாக விளக்கு. இது மாதிரி விளக்க ஆள் இல்லை நம்ம சமயத்தில். மாற்று சமயத்துக்கு ஓடுகின்ற ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்கணும். நம்முடைய திருமுறைகளை படிக்க வேண்டும். படித்து நம்மை அதை ஒன்றி திறஞ்சு ஒன்றி இருந்து ஒன்றி இருந்து நினைமின்கள் உந்தனமுக்கு ஊனமில்லை என்று சொல்லும். நான் அதனால தான் நம்முடைய மடத்தில் இருந்து அருமையான ஒரு புத்தகம் மாதந்தோறும் வெளியிடுறேன். அதில் அருமையான கருத்துக்கள்லாம் சொல்லப்படுது. நாலு பேரை பார்த்து நட என்று சொல்வார்கள். அவர்கள் யாரும் அல்ல, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கம். எல்லா பிள்ளைகளும் தான் அழுது.
எல்லா பிள்ளைகளுக்குமா பால் கிடைச்சிது? எல்லா பிள்ளைகளுக்கும் ஆரோக்கியா பால் தான் கிடைக்கும். நம்முடைய ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கிடைத்தது. அதனால இதுவரை நம்ம தேவாரம் பாடுறோம். ஐயோ, இந்த மில்க்கு ஆரோக்கியா மில்க்கு சாப்பிட்டுருந்தா ஒன்று ஒன்றும் பாட முடியாது. ஆக நீங்கள் எல்லாம் நம்ம மடத்தில் தினசரி ஞானப்பால் கொடுக்குறோம். நீங்கள் எல்லாம் அதை திருஞான சம்பந்தருடைய ஞானப்பால் நம்முடைய திருமுறை தான். திருமுறை மீது நீங்கள் இடு தெய்வத்தின் மேல் சமயம் வேறில்லைன்னு அடிச்சிட்டார். அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லைன்னு நான் நான்மறை சம்பளம். மற்ற மடங்களை விட எங்கள் மடத்தில் தினசரி திருமுறைக்கு தீவான பார்த்தீங்களா, நீங்கள் எல்லா மடத்துக்கும் போயிருப்பேன். நம்முடைய மடத்தில் திருமுறை தான் எனக்கு தெய்வம். திருமுறைக்கு தீவாரணம் பண்ணிட்டு தான் எல்லா இடங்களுக்கும் நாங்கள் செய்கிறோம். அப்பேற்பட்ட இந்த மடத்துக்கு நீங்கள் எல்லாம் வந்து சிறப்பு செய்தீர்கள். வந்தவங்களுக்கு வரவு, வராதவங்களுக்கு செலவு என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை செய்து மகிழ்வடைகிறேன்.
பரமன் கருணையே உருவாய் பேருடன் ஊரும் காட்டி இவ்வுலகு உய்வான் தோன்றும் திருவளர் மதுரை ஞானசம்பந்த தேசிகன் திருவடி பணிவாம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனமர் ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய திருவருளாலும் ஞானசம்பந்த பெருமான் தமிழாகரர் அவரது வழியில் நின்று செங்கோலோச்சி அருளாசி செய்து வருகின்ற இருநூத்தி தொண்ணூத்தி மூணாவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளாலும் மதுரையாதீன குரு முதல்வர் திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு பூசையினுடைய இரண்டாம் நாள் விழா இனிதே நிறைவுற்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் மருதுபாண்டியர் விருது, மருதுபாண்டியர் விருதும் வள்ளலார் விருதும் சன்னிதானம் அவர்கள் வழங்கி அருளினார்கள். அடுத்ததாக இன்றைய தினம் பவானி சிவனடியார் திருக்கூட்ட தலைவர் ஐயா அவர்களை அறியாதவர்களே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அரண்பணி அறக்கட்டளை மூலமாக நிறைய திருக்கோவில்கள் திருப்பணி நடந்து வருகிறது. அது மட்டும் இல்லை, இப்ப திருவாத ஊர்ல பாத்தீங்கன்னா திருவாத ஊர்ல மிகப்பெரிய திருப்பணி அதெல்லாம். ஏன்னா காலம் இருக்கும் வரை ஐயாவினுடைய புகழ் கட்டாயம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பணியெல்லாம் வந்து இவ்வாறாக செய்யக்கூடிய நபர்கள் யாரும் கிடையாது. ஆனா ஐயா அவர்கள் மூலமாக நிறைய திருப்பணிகள் எல்லாம் ஐயா அவர்கள் செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் ஐயா அவர்கள் இன்றைய தினம் மிகு சைவ துறை விளங்க என்ற தலைப்பிலே சொற்பொழிவு ஆற்றினார்கள். சைவத்துறை துறை என்பதற்கு சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற வகையில உரை விளக்கம் தந்தார்கள். அது மட்டும் இல்ல, கற்பழிக்க திருவுள்ளமே என்ற வகையில கற்பழிக்க என்பது கொள்கை என்ற அடிப்படையிலும் நிறைய திருமுறைகள், மெய்கண்ட சாத்திரங்கள், திருமூலருடைய வாக்கு, பெரிய புராணத்தினுடைய வழி நின்று நிறைய கருத்துக்களை எல்லாம் ஐயா அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அந்த வகையிலே குருமகா சன்னிதானமுடைய அருளாணையின் வண்ணம் அவர்களுக்கு மகிழ்வினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் மருதுபாண்டியர் விருது பெற்ற சு அசோகன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய குருமகா சன்னிதானம் அவருடைய வழி நின்று மகிழ்வினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக வள்ளலார் விருது பெற்ற சைவத்திரு சிவதானு ஐயா அவர்களுக்கும் குருமகா சன்னிதானம் அவருடைய வழி நின்று மகிழ்வினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக நாளைய தினம் மூன்றாம் நாள் நிகழ்வாக கிருபானந்த வாரியார் விருது வழங்கி குருமகா சன்னிதானம் அவர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் வழங்கி அருள இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அரசியல் பிரமுகர் எழுத்தாளர் தமிழருவி மணியன் அவர்களுக்கு நாளைய தினம் திருமுருக கிருபானந்த வாரியார் விருது வழங்க இருக்கின்றார்கள். அடுத்ததாக தெய்வ சிகாமணி அவர்கள் சங்கரா கலை அறிவியல் கல்லூரியினுடைய பேராசிரியர் அவர்கள் சைவமும் தமிழும் என்ற தலைப்பிலே சொற்பொழிவு ஆற்ற இருக்கின்றார்கள். நாளைய தினமும் பொதுமக்களும் அடியார் பெருமக்களும் இந்த ஞான பெருவேள்வியிலே கலந்து கொள்ள வேண்டுமாய் குருமகா சன்னிதானம் அவருடைய வழி நின்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளைய தினமும் வந்து இருந்து இந்த குருபூசையினை சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடியார் பெருமக்கள் கலந்து கொள்ள வேண்டுமாய்.
நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.